இயேசு கிறிஸ்துவும் நானும். இந்த வேத வசனம் உபாகமம் முப்பது பதினாறு. தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கும்படிக்கும் நீ உன் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூரவும் அவர் வழிகளில் நடக்கவும் அவர் கற்பனைகளை கைக்கொள்ளவும் நியாயங்களை கைக்கொள்ளவும் நான் இன்று உனக்கு கற்பிக்கின்றேன். அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த நேரத்தில் கூட ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களை பார்த்து சொல்கிறார், நான் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறேன், இது அதனாலே நீங்கள் என் வழிகளிலே நடக்கணும், கற்பனைகளிலே கை கொள்ளணும்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்கிறார். அதோடு கூட நீங்கள் பல பலம் கொண்டு திடமனதாக இருங்கள், அவர்களுக்கு பயப்படாமல் திகைக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தர் உங்கள் நடுவிலே உன்னோடு கூட வருகிறார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லியிருக்கிறது. அதனால் நாம் பயப்படாமல், எதிரியை பார்த்து பயப்படாமல், நம்முடைய நமக்கு முன்பாக இருக்கின்ற சோதனையை பார்த்து பயப்படாமல் நாம் திடமனதாக இருக்க வேண்டும். ஏனென்றால் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை என்று சொல்லியிருக்கின்றார்.
Have a blessed day. God bless you. Give heart to God, your hand to man. Live in God's word, live on your knees. Thanks for watching. Like, share, subscribe.